அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு, மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான மீன ராசியில் சுக்கிர பகவானுடைய உச்ச கிரக பெயர்ச்சிங்க. ஸோ இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி மீன ராசியில் உச்சம் பெறும் ஒரு நிலை. இந்த நிகழ்வு சுமார் நூற்றி இருபது நாட்களுக்கு நடைபெறவிருக்குங்க. ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் மே மாதம் முப்பதாம் தேதி வரை சுமார் நூற்றி இருபது நாட்கள், அதாவது நான்கு மாத காலகட்டங்களுக்கு நடைபெறவிருக்குங்க. சுக்கிர பகவான் ஒருவருக்கு ஆடம்பரம், செல்வாக்கு, சொகுசு, காதல், தாம்பத்தியம், குழந்தை பாக்கியம் போன்ற அனைத்து உறவுகளையும் கொடுக்கக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான். இந்த அமைப்பு, அதாவது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் மீன ராசியில் உச்சம் பெறும் நிலை. இந்த நிலை ஒரு எதிர்பாராத அதிர்ஷ்டம் மற்றும் லாபகரத்தை உருவாக்கக்கூடிய ஒரு யோகங்க. ஸோ இந்த நிலை மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சி எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்பு பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ மிதுன ராசி அன்பர்கள் புதன் பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்ப துல்லியமாக யோசித்து அதை கரெக்டான முறையில் செயல்படுத்தக்கூடிய நபர்கள். புத்திக்காரகன் என்று அழைக்கக்கூடிய புதன் பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். ஸோ எல்லா விஷயத்தையுமே பார்த்து பார்த்து தான் செய்வாங்க. எல்லாத்தையுமே வந்து பார்த்து ரொம்ப பர்ஃபெக்டாக துல்லியமாக எந்த விதத்துலையும் அது வந்து மிஸ்டேக் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்யக்கூடிய நபர்கள். ஸோ இந்த நபர்களுக்கு கடந்த சில நாட்களாக சில கடந்த சில காலகட்டங்களாக பார்த்தீங்க அப்படின்னா எந்த விஷயத்தையுமே முன்ன மாதிரி என்னால் வந்து எதையுமே செய்ய முடியலைங்க. எதையுமே கரெக்டான விதத்தில் யோசிக்க முடியல. மனசில் ஏதோ ஒரு விதமான ஒரு தடுமாற்றமும் பயம் பதட்டம் அப்படிங்கிறது ஏதோ ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியுமே வந்து பயந்து பயந்து எடுத்து வைக்க வேண்டியதாக இருக்குங்க. ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நம்ம வந்து இது மிஸ்டேக் ஆயிருமோ, இதில் ஏதாவது வந்து தவறு நடந்துருமோ அப்படின்னு சொல்லி அந்த பதட்டத்திலேயே அந்த செய்யக்கூடிய விஷயத்தை கூட ரொம்ப தப்பான முறையில் செய்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுகிட்டே இருக்குதுங்க. இந்த பயமும் பதட்டமும் எதனால் வந்துச்சு, எந்த விஷயத்தையும் அதாவது தடுமாற்றமாக இருக்குது அப்படின்னு யோசிக்கக்கூடிய நபர்களுக்கு அதே போல் எல்லாத்துக்குமே எல்லா விதமான உதவிகள் அப்படிங்கிறது செஞ்சுட்டே இருக்கேன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மிதுன ராசிக்காரர் அப்படின்னா அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் மனப்பான்மையை கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லி யார் எந்த உதவி கேட்டாலும் உடனுக்குடனே செய்வாங்க. ஆனால் நமக்குன்னு ஒரு உதவி கேட்கும் போது அந்த உதவி செய்கிறதுக்கான நபர்கள் யாருமே வந்து தயாராகவும் இல்லை, யாரும் வந்து முன் வரல. ஸோ இதனாலேயே நம்ம யோசிக்கணும், எல்லா எல்லாத்துக்குமே நம்ம போய் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தோமே, எல்லாத்துக்குமே உதவி செஞ்சுட்டு இருந்தோம், ஆனால் யாருமே நமக்கு ஒரு உதவி செய்யலையே அப்படின்னா அப்போ தான் அதை பற்றி யோசிக்க ஆரம்பிச்சிருக்கோம். ஓகே, இந்த உதவி செய்யும் மனப்பான்மை நமக்கு இயல்பாகவே இருக்குது, ஆனால் எல்லாருக்கும் அந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத என்றைக்குமே நம்மளால் நினைக்கவே முடியாது. அப்படி நினச்சி பார்க்கக்கூடாதுங்கிறதே நான் ரொம்ப லேட்டாக தாங்க தெரிஞ்சுக்கிட்டேன். கூட இருக்கிறவங்களே வந்து நமக்கு ஏதாவது ஒரு விதத்தில் வந்து துரோகம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நம்ம பேசுகிற பேச்சுக்களில் கூட அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல மதிப்பு மரியாதை இல்லாமல் போயிருச்சுங்க.
எல்லாத்துக்கும் நல்லது பண்ணுறோம், ஆனால் நமக்கு யாருமே நல்லது பண்ணுறதுக்கு இல்லை. புத்தி சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இருந்தாங்க. ஏன்னா மற்றவங்களுக்கு வந்து நிறைய அட்வைஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன் அப்படின்னா அவங்க கண்டிப்பாக ஓகேங்க, இவர் சொன்னால் கரெக்டாக இருக்கும், இவர் சொல்கிற அட்வைஸ்கள் கேட்டிங்க அப்படின்னா வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே நம்மக்கிட்ட அட்வைஸ் கேட்டுட்டு இருந்தவங்களாம் இன்றைக்கி நமக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது. எப்போ எப்போ தான் வந்து இந்த கடன் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் உள்ளே வந்ததோ அன்னைக்கே நம்ம மேலே இருக்கக்கூடிய இந்த மதிப்பு மரியாதை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருச்சுங்க. நம்ம வீட்லேயே நம்மளை மதிக்காத ஒரு சூழ்நிலை, யாருமே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய முக்கியத்துவம் அப்படிங்கிறது கொடுக்காம போயிட்டாங்க. இந்த மாதிரி சரியாக வந்து உடலும் வந்து செயல்பட மாட்டேங்குதுங்க. இந்த மனக்கவலைகள் எல்லாமே வந்து ரொம்ப அதிகமாக வந்ததுனால என்னால் வந்து ஆக்டிவாக இருக்க முடியல, ஒரு சுறுசுறுப்பாக இருக்க முடியல. எப்போ பார்த்தாலும் துரு துருன்னு இருப்பீங்களே, ஏன் இப்போ கொஞ்ச நாள் வந்து ரொம்ப டல்லாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் நம்மளை கேட்கும்போது, ஸோ நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வந்துருச்சு, நம்ம ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்கிறோம், ஸோ நம்மளால் வந்து இந்த மாதிரி ஆக்டிவாக இருக்க முடியாது. ஏன்னா நம்மளை சுற்றி நிறைய விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. கடன் ஒரு பக்கம் தொல்லைகள் அதிகமாகிடுச்சிங்க, குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள், பணம் ரீதியாக சில தடுமாற்றங்கள் அப்படிங்கிறது, தொழிலும் நம்ம நினச்ச மாதிரி நடக்கலைங்க. ஒரு வேலை தேடி போனோம்னா கூட வேலை எதுவும் செட் ஆக மாட்டேங்குது. ஸோ திருமணம் நடந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு எல்லாமே சாதகமற்ற சூழ்நிலையிலே போயிட்டு இருந்ததுனால இந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது நமக்குன்னு ஒரு புதுசாக ஒரு நல்ல ஒரு வழி ஒன்று பிறக்காதான்னு யோசிக்கக்கூடிய நபர்களுக்கு சுக்கிர பகவானுடைய உச்ச நிலையை அடையும் பொழுது நமக்கு எதிர்பாராத ஒரு விதமான அதிர்ஷ்டம் மற்றும் லாபத்தை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள். எதனால் இந்த விஷயத்தை சொல்கிறேன்னா, ஒருத்தருக்கு வந்து ஒரு தொழில் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு சூழலுங்க. அந்த தொழில் அப்படிங்கிறது ஒருத்தருக்கு கரெக்டான விதத்தில் அமைஞ்சிருச்சு அப்படின்னா அவங்களோட வாழ்க்கை நிலை எப்படி வேணாலும் தான் நினச்ச மாதிரி மாற்றி அமைச்சிக்க முடியுங்க. அந்த தொழில் ஒருத்தருக்கு சரியான விதத்தில் போகலை அப்படின்னா கண்டிப்பாக மனசில் நிறைய வந்து தன்னம்பிக்கை இழக்கக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது. ஸோ இந்த பத்தாம் இடத்துல தொழில் ரீதியாக இந்த சுக்கிர பகவானுடைய பயிற்சி நடக்கும் பொழுது தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போதுங்க. அந்த தொழிலில் நல்ல ஒரு லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு யோகம். நம்ம செய்யக்கூடிய பிஸ்னஸில் கண்டிப்பாக நம்ம எதிர்பாராத நேரத்தில் அது ஒரு பெரிய லாபத்தையும் ஒரு அதிர்ஷ்டத்தையும் உருவாக்கக்கூடியது. இது வரைக்கும் எந்த விஷயங்கள்லாம் உங்களை விட்டு உங்கள் பிஸ்னஸில் எந்தெந்த கான்ட்ராக்ட்ஸ் உங்களை விட்டு போச்சுங்களோ, எந்தெந்த வந்து ஒரு ஒரு நல்ல நிலை, அதாவது கை கெட்டினது வாய் கெட்டல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்களோ, அந்த மாதிரி ஒரு நிலை அப்படிங்கிறது மாறுங்க. ஸோ நல்ல பணம் காசு சம்பாதிக்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இருக்க போது தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குங்க. புதுசாக வேலை தேடிட்டு இருக்கிறோம், நான் வந்து வேலைக்கு நிறைய இன்டர்வியூஸ் ட்ரை பண்ணிட்டேங்க, நான் எந்த இடத்துலையும் எனக்கு வந்து கரெக்டாக செட் ஆகவே இல்லை, எனக்கு வந்து பிடிச்ச மாதிரி ஒரு ஜாப் கிடைக்கவே இல்லைன்னு யோசிக்கிறவங்களுக்கு புதிய தொழில், அதாவது புதுசாக ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணி அதில் வந்து உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான சூழல் அப்படிங்கிறது ஏற்படுங்க. நிறைய முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. ஏன்னா டிரான்ஸ்ஃபருக்காக எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க, இல்லை அது கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதிட்டு ரொம்ப நாளாக வந்து ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாலும் சரிங்க, புதுசாக ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கு ட்ரை பண்ணுறோம், இந்த நேரத்தில் நம்ம வந்து எக்ஸாம்ஸ் எழுதணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. ஸோ கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் எக்ஸாம் எழுதுறதுன்னு முயற்சி பண்ணுறவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் இந்த நூற்றி இருபது நாட்களில் நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது கொடுக்கும், நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது கொடுக்குங்க. ஸோ வெளிநாடு சம்மந்தப்பட்ட முயற்சிகள் கூட இந்த நேரத்தில் நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய இதாக இருக்க போதுங்க.
திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட சில அனுகூலங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படுங்க. ஏன்னா கல்யாணம் அப்படிங்கிறது ஒரு ஒரு பெரிய தடையாகவே இருந்துகிட்ருக்குங்க. நிறைய வந்து வரன்கள் பார்த்துட்டோம், நிறைய மாப்பிள்ளை பார்த்தாச்சு, நிறைய பெண் பார்த்தாச்சுங்க. எல்லாமே வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் எல்லாமே தள்ளி தள்ளி போயிட்டுருக்கு. ஸோ ஆல்ரெடி ஒரு மேரேஜ் ஒன்று ஆயிடுச்சுங்க, அதுவுமே வந்து ஒரு நல்ல சூழ்நிலையில் கொண்டு போகலை. முதல் திருமணம் அப்படிங்கிறது பிரிவினையை கொண்டு போய் நிறுத்திடுச்சு. ஸோ அடுத்ததாக ஒரு திருமணத்துக்காக எதிர்பார்த்துட்ருக்கேன். ஸோ அந்த மாதிரி வரன்கள் நல்லபடியாக அமையும்னு கேட்டிங்கன்னா திருமணம் சம்மந்தப்பட்ட அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக இது வந்து நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். அடுத்ததாக இந்த குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியத்திற்குண்டான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது. இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லிட்டாவே இந்த குழந்தை பாக்கியம், காதல், தாம்பத்தியம் போன்ற அனைத்து அமைப்புகளையும் கொடுக்கக்கூடியவங்க. ஸோ இது கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு அந்யோன்யத்தையும் நல்ல ஒரு புரிதலையும் ஏற்படுத்துங்க. மருத்துவத்தில் நிறைய முயற்சிகள் பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த செயற்கை கருத்தரிப்பு, அதாவது ஐவிஎஃப் என்று சொல்லக்கூடிய சில ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கோங்க. ஸோ அந்த குழந்தை பாக்கியம் எங்களுக்கு வந்து ரொம்ப நாளாக வந்து தங்கலை, தடைப்பட்டுகிட்டே இருக்குங்க, கருக்கலைப்பு ஏற்பட்டுகிட்டே இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலத்தில் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது கட்டாயமாக கொடுக்கக்கூடிய ஒரு யோகமாக இருக்க போதுங்க. வீடு கட்டணுங்க, இல்லை சொந்தமாக ஒரு இடம் வாங்கணும், இல்லைனா வந்து வீடு வந்து கடனில் மூழ்கிட்டு இருக்கு, அந்த கடன் எல்லாத்தையும் அடைச்சி அந்த வீட்டை வந்து மீட்டெடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த டைமில் உங்களுக்கு அதுக்கு உண்டான பலன்கள் அப்படிங்கிறது கொடுக்குங்க. ஏன்னா ஏதாவது ஒரு தொகையை எதிர்பார்த்துட்ருக்கீங்க, ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து சேல் பண்ணணும்னு நினைக்கிறேங்க, அது மூலமாக ஒரு தொகையை இந்த வீடு கட்டி முடிச்சிருவேன், அல்லது அந்த வீட்டை மீட்டு எடுத்துருவேன், அல்லது புதுசாக வந்து ஒரு வீடு வாங்குவேன்னு நிறைய முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். அதெல்லாமே காலங்காலமாக ரொம்ப நாளாக வந்து தடைப்பட்டுகிட்டே இருக்குங்க. ஸோ அந்த பணம் வந்து நிலுவையில் இருக்கக்கூடிய தொகை அல்லது கடனாக கொடுத்த தொகைகளில் எனக்கு வர வேண்டிய தொகைகள் என்னோடய கைக்கு வந்து சேருமான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த தொகை அப்படிங்கிறது உங்கள் கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. ஏன்னா அந்த சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு நமக்கு வந்து அந்தஸ்தையும் செல்வாக்கையும் சொகுசு வாழ்க்கையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகங்க. ஸோ இந்த பணம் வந்தது அப்படின்னா என்னுடைய எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருங்க, என்னுடைய கடன் மொத்தத்தையும் நான் அடைச்சிருவேன், எனக்கு வந்து இந்த பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் தீர்ந்துடும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த நூற்றி அறுபது நாட்களுக்குள்ள இந்த நான்கு மாத காலகட்டங்களில் கண்டிப்பாக உங்களுடைய பணம் சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனையும் தீரப்போதுங்க. அந்த பணத்தை வச்சு உங்களுடைய மொத்த கடனையும் அடைக்கலாம். உங்களுக்கு சொந்தமாக ஒரு வீடு வாங்கக்கூடிய யோகமோ அல்லது நின்று போன வீட்டு வேலையே தொடங்குவதற்கான ஒரு வாய்ப்பும் இல்லை, கடனில் இருக்கக்கூடிய, அதாவது ஒரு மாதம் மாதம் நான் இஎம்ஐ கட்டிகிட்டு இருக்கேங்க, அந்த வீட்டை வந்து ஒரு தொகை வந்ததுன்னா அந்த பணத்தை வச்சு அந்த வீட்டை மீட்டெடுத்துருவோன்னு சொல்லி யோசிக்கிறவங்களுக்கு நிச்சயமாக இது ஒரு பொன்னான காலகட்டமாக இருக்க போதுங்க. பணம் சம்மந்தப்பட்ட அனைத்து அனுகூலங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. கடனிலிருந்து வெளியே வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது கட்டாயம் உருவாகும். ஸோ நோய் சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள், உடல் ரீதியாக முன்ன மாதிரி வந்து ஆக்டிவாக இருக்க முடியலைங்க, அடிக்கடி ஹெல்த் பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு, ஏன்னா ஏதோ ஒரு விதத்தில் நான் சோர்வாக இருக்கேன் அப்படிங்கிறது எனக்கே தெரியுது. அப்படி இல்லையா பார்க்குறவங்களாம் ஏதாவது சொல்லணும், என்னப்பா ரொம்ப நல்லா இருந்தீங்க ரொம்ப ஆக்டிவாக எப்பவும் சுறுசுறுப்பாக இருப்பீங்க, இப்போ ஏன் ரொம்ப டல்லாக இருக்கீங்கன்னு சொல்லி சொல்லி கடைசியில் நானும் அதே மாதிரி ஆகிட்டேங்க, எனக்கே எனக்குள்ளேயே எனக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற மாதிரி யோசிங்க. ஸோ இந்த வரக்கூடிய காலகட்டங்களில் நல்ல தெளிவான ஒரு மனநிலையும் சிந்தனை அப்படிங்கிறது தோணுங்க. இது வரைக்கும் எந்தெந்த விஷயத்தில் நீங்கள் நினச்சி குழப்பப்பட்டுட்டு இருந்தீங்களோ அந்த குழப்பங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு விலகுங்க. ஒரு பிஸ்னஸ் புதுசாக ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சாலும் சரிங்க, ஒரு வேலைக்கு போகணும்னு நினச்சாலும் அரசு சம்மந்தப்பட்ட பதவிகள் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு காலம். ஸோ எல்லா முயற்சிகளும் உங்களுக்கு நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது கொடுக்கும். ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் மேன்மையும் கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. நீண்ட நாட்களாக வந்து இந்த ஹெல்த் பிரச்சனைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்குங்க. அது என்ன பாதிப்புன்னே தெரியல, ஆனால் உடம்பு வந்து அடிக்கடி சரியில்லாமல் போகுது. யாராவது ஒருத்தர் மாற்றி ஒருத்தருக்கு ஒன்று, அப்பாவுக்கோ இல்லை அம்மாவுக்கோ மனைவி குழந்தைங்களுக்கு யாராவது ஒருத்தருக்கு ஹெல்த்தில் பிரச்சனை கொடுத்துட்டே இருக்குங்க. ஸோ இந்த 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 மருத்துவ செலவினங்கள்லேருந்து என்னால் மீண்டு வர முடியாதுன்னு யோசிக்கிறவங்களுக்கு இந்த டைமில் நீங்கள் எடுக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸை கொடுக்குங்க. குழந்தைங்களுடைய கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றமும் உயர்கல்வி படிப்பை படிக்க வைப்பதற்கான வாய்ப்பும், வெளிநாடு சென்று படிப்பதற்கான ஒரு சில சூழலும், கவர்மெண்ட் ஜாப் ரிலேட்டடாக படிக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பொசிஷன், அதாவது கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட சில அனுகூலங்கள் அப்படிங்கிறத கண்டிப்பாக கிடைக்குங்க. ஸோ எக்ஸாம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஜாபுக்கு இந்த டைமில் நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது இருக்குங்க. அரசு துறையில் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். அதே போல் அரசு துறையில் இருக்கிறவங்க வேற ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு சேஞ்ச் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு சூழல் அப்படிங்கிறது வருங்க. அதாவது டிரான்ஸ்ஃபர் கிடைப்பதற்கான வாய்ப்புங்க, ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகிறதுக்கு, சேலரி இன்க்ரிமெண்ட் ஹைக் இதெல்லாமே நல்லா கண்டிப்பாக கிடைக்குங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பகவானுடைய உச்ச நிலையை அடையக்கூடிய இந்த பத்தாம் இடத்துல நடக்கக்கூடிய இந்த நிகழ்வு ஒரு நல்ல விதமான ந அற்புத பலன்கள் அப்படிங்கிறது கொடுக்கும். நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பண பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீருங்க. உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது, திருமணம் சம்மந்தப்பட்ட யோகம், அதே போல் கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக தீரப்போகுதுங்க. நல்ல ஒரு அந்யோன்யம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுதுங்க. ஸோ இந்த நிகழ்வு எல்லாமே கோச்சார ரீதியான பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை முழுமையான விதத்தில் தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி ஒவ்வொரு முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல விதமான ஒரு நல்ல பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கட்டாயமாக கொடுக்கும். ஸோ உங்கள் ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.